பிரான்சில் பல உழைக்கும் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் குடியேறத் தொடங்கியுள்ளனர். வரிச்சுமை, நிலையற்ற அரசியல் சூழல் மற்றும் எதிர்காலத்தை திட்டமிடுவதில் உள்ள சிரமம் போன்ற காரணங்களால் பொருளாதார மந்தநிலை காரணமாக மக்கள் நாட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் மீண்டும் திரும்புவது கடினம் என பொருளாதார நிபுணர்களால் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அதிக வரிச்சுமை மற்றும் தொடர்பற்ற அரசியல் வர்க்கத்தால் சோர்வடைந்துள்ளதாக பாரிஸ் பிராந்தியத்தை சேர்ந்த நடுத்தர வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். தனது குடும்பத்துடன் கனடா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல தயாராகி வரும் அவர் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்க விரும்பினாலும் இப்போது எங்கள் சொந்த நலன்களுக்காகவே வேலை செய்ய தேர்வு செய்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பிரெஞ்சு குடிமக்கள் வெளிநாடுகளில் வசிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. வெளிநாடுகளுக்கு செல்லும் பிரெஞ்சு மக்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட சிறிதளவு தற்போது அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு குடியேற்ற அதிகரிப்பால் எல்லா வகையிலும் தங்களுக்கு சிறந்த வாய்ப்பு வழங்கப்படாது என தாம் எண்ணுவதாக நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பொறியியல் மற்றும் வணிக கல்வி பட்டம் பெறுபவர்களில் முறையே பத்து சதவீதம் மற்றும் பதினைந்து சதவீதமானோர் வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். பத்து ஆண்டுகளில் பிரான்சை விட்டு வெளியேறும் இளம் திறமையாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. இதற்கு நிகர சம்பளம் மிக குறைவாக இருப்பதுதான் முதன்மை காரணமாகும். சுவிட்சர்லாந்து அல்லது சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு செல்லும் இளம் வழக்கறிஞர்களான நிக்கோலஸ் என்ற இருபத்தொன்பது வயதுடைய நிலையற்ற அரசியல் சூழலை வெளியேறுவதற்கான முடிவை விரைவுபடுத்தியதாக தெரிவித்துள்ளார்.